எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் இன்றைய தினம் தபால் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அதன்படி வீடுகளுக்கு சென்று வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் நாளை முதல் ஆரம்பிக்கப்படும் எனவும் குறித்த பணிகள் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை முன்னெடுக்கப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்தார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். கொட்டாஞ்சேனை, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் இச்சித்திரை புத்தாண்டை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை வாக்காளர் அட்டையை விநியோகிப்பதற்கான விசேட நாளாக ஒதுக்கப்பட்டுள்ளது. திட்டமிட்டபடி மே மாதம் ஆறாம் திகதி சுமார் இருநூற்று ஐம்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடைபெறவுள்ளது. அதேவேளை தடை உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து வழக்கின் விசாரணைக்கு பின்னர் தீர்மானம் எடுக்கப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக ஏதேனும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் குறித்த மனுக்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகளின் பிரதிகளை அனுப்புமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அவற்றை உரிய மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகங்களுக்கு சமர்ப்பிக்குமாறு அந்த ஆணைக்குழு அரசியல் கட்சி செயலாளர்கள், அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் தலைவர்களை கோரியுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை இன்று தபால் நிலையங்களுக்கு விநியோகிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தபால் மா அதிபர் ருவன் சத்குமார தெரிவித்துள்ளார். இது குறித்து தபால் மா அதிபர் ருவன் சத்குமார மேலும் கருத்து தெரிவிக்கையில், வாக்காளர் அட்டைகள் இன்று வழங்கப்பட உள்ளன. மாவட்ட அளவில் வாக்காளர் அட்டைகளை வழங்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். ஒவ்வொரு வீட்டிற்கும் வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அதை செய்ய இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை நமக்கு அவகாசம் உள்ளது. இதற்கிடையில் ஏப்ரல் இருபதாம் திகதி விசேட நாளாக ஒதுக்கியுள்ளோம். ஏனெனில் இவை முக்கியமான ஆவணங்கள். அவை கையொப்பமிடப்பட்டு வீட்டிலுள்ள ஒருவரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். பின்னர் வீட்டிலுள்ள ஒருவர் அவர்களை கையொப்பமிட்டு அதை பெற காத்திருக்க வேண்டும். இருபத்தி ஒன்பதாம் திகதிக்கு பின் வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்க முடியாது. அதன் பின் அருகிலுள்ள தபால் நிலையத்திற்கு சென்று தங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி வாக்காளர் அட்டைகளை பெறக்கூடிய வசதியை நாங்கள் வழங்கியுள்ளோம். மேலும் இதுவரை பெறப்பட்ட வாக்காளர் அட்டைகளில் எழுபது சதவீதத்திற்கும் அதிகமானவை விநியோகிக்கப்பட்டுள்ளதாகவும் தபால் மா அதிபர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.